ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லேவியராகமம் 6 முதல் 10 அதிகாரங்களின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. போஜன பலியின் மீதி பங்கு யாருடையது? விடை ஆரோனுக்கும் அவன் குமாரருக்குமானது. கேள்வி எண் 2. ஒரு எப்பா அளவான மெல்லிய மாவிலே 10இல் ஒரு பங்கை காலையில் பாதியும் மாலையில் பாதியும் செலுத்துவது என்ன பலி? விடை ஆசாரியனுக்கான நித்திய போஜன பலி. கேள்வி எண் 3. இரவு முழுவதும் விடியற்காலை வரையிலும் எப்பலியின் அக்கினி எரிந்து கொண்டிருக்க வேண்டும்? விடை சர்வாங்க தகன பலியின் அக்கினி. கேள்வி எண் 4. உடைக்கப்பட வேண்டியது எது? விடை பலி சமைக்கப்பட்ட மண்பாண்டம். கேள்வி எண் 5. சமாதான பலிகளில் ஆசாரியனுக்கும் அவன் குமாரருக்கும் உரிய பங்குகள் எவை? விடை மார்க்கண்டம், முன்னந்தொடை. கேள்வி எண் 6. ஒரே பிரமாணத்தை உடைய பலிகள் எவை? விடை பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி. கேள்வி எண் 7. 6 பலியின் பெயர்களை சொல்லும் ஒரே வசனம் எது? விடை லேவியராகமம் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 8. ஒருபோதும் புசிக்கலாகாதவை எவை? விடை கொழுப்பு, இரத்தம். கேள்வி எண் 9. எப்பலியின் பங்கை மறுநாள் வரை வைக்கக்கூடாது? விடை சமாதான பலியாகிய ஸ்தோத்திர பலியின் மாம்சம். கேள்வி எண் 10. முதன் முதலில் பலியில் பங்கு கிடைத்தது யாருக்கு? எப்பங்கு கிடைத்தது? விடை மோசேக்கு முதல் முதலில் பலியின் பங்காக மார்க்கண்டம் கிடைத்தது. கேள்வி எண் 11. ஆரோனுக்கு கட்டப்பட்ட பட்டம் என்ன?
விடை: பரிசுத்த கிரீடம் என்னும் பொற்பட்டம். கேள்வி எண் 12. மோசேயும் ஆரோனும் ஜனங்களை ஆசீர்வதிக்கையில் சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது என்ன? விடை: கர்த்தருடைய மகிமை. கேள்வி எண் 13. இறந்தவர்களை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து கொண்டு போனவர்கள் யார்? விடை: மீசவேல், எல்சாபான். கேள்வி எண் 14. ஆசாரியர்கள் குடிக்க கூடாதவை எவை? விடை: திராட்சரசம், மது. கேள்வி எண் 15. அக்கினி பட்சித்து இறந்தவர்கள் யார்? விடை: நாதாப், அபியூ. கேள்வி எண் 16. மோசே தேடியது என்ன? விடை: பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கடா. லேவியராகமம் 6ஆம் அதிகாரம் முதல் 10ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. லேவியராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லேவியராகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.